அப்பா எந்திரிங்க. என்ன நைனா kingkongtrailer ஒட்ரரு?
Lights, camera, action. இந்த பையன் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்றானே. இவனோட ஆக்டிங்ல ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது.
என்னதான் சொன்னாலும் அவன் கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ண மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் யதார்த்தமா வரலாம். அப்படிதான் டயரை வெட்டுறவர்.
ஓகே, அடுத்த ஸ்டூடெண்ட் ஆடிஷன் பண்ணலாம். ஆக்ஷன்.
கட் கட் கட். என்னையா அது? ம்ஹும். தம்பி, நீ டைலாக் சொல்றதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கு. சீக்கிரமா சொல்லுப்பா.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்கார மாட்டியா?
நாடு தாங்காதே.
சரி, அடுத்த ஸ்டூடெண்ட் ஆக்ஷன்.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. என்ன யாருமே ஒழுங்கா நடிக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலா நானே கோதால இறங்கிடலாம் போல இருக்கு. அந்த கேரக்டரா இப்ப வாழ போறது shinchan நொஹாரா. எல்லாரும் கேட்டுட்டுங்க. ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
இது பாரு, நான் தான் மேஜிக்கல் கேர்ள் ஷீலா. நான் தாங்கிற விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத.
அதன நீங்க சொல்றத நான் கேக்குறது. எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், எல்லார்கிட்டயும் சொல்லுவேன்.
சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்ல, புரியல?
நான் டாடா போறேன், டாடா போறேன், எங்க போறேன்னு தெரியாம போறேன். ஆனா டாடா போறேன் ஹாஸ்பிட்டல். ஐயோ, ஹீரோக்கு சோறு வைக்க மறந்துட்டேன். அதுக்கே மூணு மணி நேரம். நீங்க கிளம்புங்கம்மா.